ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து சுற்றுலா பொருட்காட்சி சென்னை தீவுத்திடலில் இருக்கும். இது மாதம் வருடத்தில் ரெண்டு மாதம் மூணு மாதம் கண்டினியூவாக நடக்கும். இது வந்து வீக் டேஸில் வந்து த்ரீ டு டென் பிஎம், ஹாலிடேஸில் லெவன் டு டென் பிஎம் வரைக்கும் இருக்கும். சென்னை மக்களுக்கு வந்துட்டு இது பெரிய வரப்பிரசாதம். காரணம் என்னென்னா, ஏழை பாழைகள் பணக்காரர்கள் எந்தவித பாகுபாடும் இன்றி அலைக்கடல் என மக்கள் வெள்ளம் வந்து இந்த சுற்றுலா பொருட்காட்சிக்காக காத்திருப்பாங்க. அப்படி வரப்ப கிடைக்கிற சந்தோஷத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு வேளாண் துறையுடைய என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்த உடனே பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம் என்ன, இத்தனை வகையான அரிசிகள் இருக்குது, ஆனால் நமக்கு எந்த ஒரு அரிசி பேரும் தெரியல. இந்த மாதிரி ரங்கராட்டினம் வந்து நாற்பது விதமான ராட்டினங்கள். முன்னெல்லாம் ஒரு சில ராட்டினங்கள் தான் இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட ராட்டினங்கள் மக்களை மகிழ்விக்கிறதுக்காகவே இருக்குது. பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் சவாரி செஞ்சு அந்த குழந்தைங்களோட சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக பெரியவர்கள் முதல் இளையவர்கள் வரை காத்திருப்பார்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சின்ன வயசு குழந்தைய கூட்டிகிட்டு ஒரு முதியவர் வந்து காட்டிட்டு போகிறார் பாருங்கள். இதில் இருக்கிற ஆனந்தம் வேறு எதுலையுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மெனுமெண்ட்ஸ் எல்லாமே வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளாகவும் கற்களாகவும் இருக்கும். திரும்பி பார்க்குறப்ப வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்குறதுக்கு இந்த சுற்றுலா பொருட்காட்சி, இந்த பாண்டிங் ரிலேஷன் எல்லாமே வந்து பெரிய ஹைலைட்டாக இருக்கும் வாழ்க்கையில். ஸோ சுற்றி சுற்றி பார்க்குறப்பெல்லாம் வந்து ராட்டினங்கள், பல விதமான ராட்டினங்கள் ரொம்ப இதுவாக இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் பார்க்குறப்ப ஒன்று ரெண்டு ராட்டினங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நாற்பது விதமான ராட்டினங்களை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. வித்தியாசமானதாக இருக்குது. ஆனால் இதில் உக்காந்துட்டு இருக்கிற குழந்தைங்களோட சந்தோஷத்தை நேரடியாக பார்க்குறதுல அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைஞ்சிருக்குன்றதுல மறுப்பே கிடையாது. குழந்தைங்களோட தாய் தகப்பனும் உக்காந்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு குதூகலத்தை வந்து கொடுக்கறது இந்த தாய் தகப்பனுன்றது மட்டு மாற்று கருத்துன்றது கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய இந்த தீவுத்திடலில் அமைந்திருக்கிற சுற்றுலா பொருட்காட்சிக்கு வந்திருக்கிறோம். இந்த பெண் குழந்தைங்களுக்கு எத்தனை விதமான ட்ரெஸ் போட்டாலும் சரி, எத்தனை விதமான செப்பல்கள் போட்டு பார்த்தாலும் சரி, அழகோ அழகு தான். கண்ணை கவருகின்ற இந்த காலணிகளை பார்க்காதவர்கள், திரும்பி பார்க்காதவர்கள், வாங்காதவர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் இதோட விலையும் கம்மி தான். ஆனால் அழகாக இருக்குது பாருங்கள். தன்னோட குழந்தைக்கு போட்டு பார்க்குறதுக்கு விதவிதமான செப்பல்களை தந்தைமார்கள் வாங்கி கொடுக்கறதுலையும் தாய்மார்கள் வாங்கி கொடுக்கறதுலையும் அலாதமான பிரியம் தன்னுடைய மகளுக்கு வந்துட்டு அழகு சேர்க்கறதுல. இது வெறும் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதை பார்த்துட்டு இங்கே வந்துட்டு பா பார்த்தா பொட்டேட்டோ ஃபிங்கர் ஃபிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப நாக்கில் எச்சில் ஊறுது. வாங்கி சாப்பிடாம போகிறதுக்கும் முடியல. ஆனால் வெளி மாநிலங்களில் வந்து இருக்கிறவங்க தான் விதவிதமான ஃபுட் ப்ராடக்ட்டை கொண்டு வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்தா, இப்போ சவுத் இண்டியன்ஸும் நாங்களும் இளைச்சவர்கள் இல்லைன்றதை காட்டுறதுக்காக இந்த finger fits masala potato finger fix என்ன அருமையாக செய்கிறாங்க பாருங்கள்.
இங்கேருந்து வந்து எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கீழெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சில பொருட்கள் சின்ன விலையில் இருக்கலாம். மீதி எல்லாமே minimum hundred, thirty to forty, fifty, seventy, hundred, hundred ப்ளஸில் தான் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. பட் என்ன ஒன்றுன்னா, நமக்கு எதிர்க்கவே கண் எதிர்க்கவே சு சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய மனதை மகிழ்விக்கக்கூடியது. பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் எந்த மாதிரி இடத்துலலாம் வந்தாங்கன்னா பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. மனதை கொள்ளை கொள்கிற இந்த பலூன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக பறந்துகிட்டே இருக்குது. கவலைகளே இல்லாமல் இந்த பலூன்ஸ் வந்து பறக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுலலாம் ஒரு சந்தோஷம், இந்த குழந்தைகளுக்கு சந்தோஷம், பெரியவர்களுக்கு சந்தோஷம். எவ்வளவோ டிப்ரெஷனில் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி கண்காட்சிகளில் வந்தால் தன்னுடைய மன உளைச்சல் போயிடும் என்றதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. மக்களுக்கு யாருக்கெல்லாம் இங்கே பாருங்கள், ஒரு மிதவை படகு. இந்த மிதவை படகு வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் மாதிரி வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இது குழந்தைங்களை உள்ளே விட்டுட்டு தள்ளி விடுறாங்க. பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரோலான் ஆகிட்டே இருக்குது கீழே தண்ணியில். ஸோ மிதவை பந்து, மிதவை பந்துன்றதுக்கு பதிலாக மிதவை பாட்டில்னு கூட சொல்லலாம். இதுக்குள்ளார குழந்தைங்களை உட்கார வச்சுட்டு ரோல் ஆன் ஆகிட்டே இருக்குது. கீழே மேலே உருண்டு போகிறதுல ஒரு சந்தோஷம், அதை பார்க்குறதுல நமக்கு ஒரு சந்தோஷம். ஸோ மக்களுடைய திறமைகள் வெறுமா இருக்குது. இந்த ராஜஸ்தான் வடக்கன்ஸ் எங்கே போனாலும் திரும்பிய பக்கம்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. விதவிதமான ஸ்வீட்ஸை வச்சுட்டு நம்மளை வந்து என்ன சொல்கிறது, வாங்க வச்சிடுறாங்க. ப பாக்காச்சும் ஸ்வீட்ஸ் ஆச்சும் ஊறுகாய் ஆச்சும் இங்கே சந்தையில் இவனுங்க இல்லாத இடமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் சாரி, நாக்கிற்கு ருசியாகவும் இருக்குது. இவனை தான் விட்டு வந்தேன்னு சொன்னோம்னா மக்களை கொள்ளை கொள்ளுகின்ற சோளா பூரி. ஏன்னா இந்த மாதிரி கடாய் நம்ம வீட்டில் கிடையாது. சின்னதாக தான் பூரி செய்வோம். ஹோட்டலில் மட்டும்தான் இந்த சோளா பூரி கிடைக்கும். இந்த வாட்டி சோளா பூரியை நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டோம். ஏன்னா பெருசாக இருந்துச்சு, சுட சுட இருந்தது. அந்த சன்னாவாகட்டும் அந்த பூரி ஆகட்டும் ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே மூணு நாலு பேர் வந்துட்டு சன்னா பூரியை லைக் பண்ணி சாப்பிட்டோம். வாங்க பார்க்கலாம் அது எப்படி செஞ்சு செஞ்சு சுட சுட கொடுக்குறாங்கன்றதையும், எப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணி அந்த தவால போடுறாரு பாருங்க கடாயில். ஒரே ப்ரெஸ்ஸு தான், பெரிய உப்பலாக வந்து ஒரு பூரி. ஏன்னா நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி பூரியெல்லாம் இப்படியெல்லாம் செய்வாங்கன்றது முடியாது. காரணம் வந்து நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய வெசல்ஸ் இருக்காது. இவங்க வந்துட்டு ப்ரொஃபஷ்னல்ன்றதுனால ஸோ இதை பார்க்குறாங்களோ சாப்பிட்றாங்களோ இல்லை, இதை பார்க்குறதுக்கே மக்கள் வெள்ளம் சூழ்ந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணுறது விதம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ட்விஸ்ட் பண்ணி போடுறதாகட்டும் எடுக்கிறதாக இருக்கட்டும் ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. சாப்பிட்றோமா இல்லை, இதை பார்த்துட்டே இருந்துட்டு ஜொல்லு விட்டுட்டு இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு மனிதர்களை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அஃப்கோர்ஸ் வரவங்க எல்லாருமே இந்த டெல்லி அப்பளம், இந்த என்ன பூரி, இது சன்னா பூரி, ஏன்னா ஒரு சில ஐட்டங்களுக்காகவே கண்டிப்பாக இந்த சுற்றுலா பொருட்காட்சிக்கு வருவாங்க. எது பார்க்குறாங்களோ இல்லையோ, இது சாப்பிடணுன்றதுக்காகவே மக்கள் வெள்ளம் வருவாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பார்த்து பார்த்து பழகிட்டதுனால சென்னை சுற்றுலா பொருட்காட்சி எங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் சரி, எங்கள் அம்மா அப்பா எங்களை எப்படி கூட்டிகிட்டு போய் மகிழ்விச்சாங்களோ அதே மாதிரி எங்கள் பசங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம், ஃப்ரெண்ட்ஸோடு போவோம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எங்களுக்கு சென்னையில் ஒரு பெரிய கிஃப்ட் என்னென்னா இந்த சுற்றுலா பொருட்காட்சி தான். யாருமே கேட்க மாட்டாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நட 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 நடந்து உள்ளே இருக்கிறத ஒன்று விடாமல் பார்த்துட்டே இருப்போம். அப்படி பார்க்குறதுல தான் இந்த சோலாபுரி எங்களை ரொம்ப மகிழ்விக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோலி சோடா. நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்ப பார்த்த கோலி சோடாவை திரும்பவும் பார்க்குறப்போ, கலர்ஃபுல்லாக பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியம் மிகுந்திருந்து. ஒரு காலத்தில் இந்த கோலி சோடாவே இல்லாமல் வேறு வேறு மார்க்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு திருப்பியும் பழையபடியே பண்பாட்டுக்கு திரும்பி இருக்கிறாங்க. ஒரு சில பாட்டில்ஸ் ஷேப் ஒன்றா மாறிக்கலாம், ஆனால் அதே கோலி சோடாவை வந்து திரும்ப நம்ம பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலும் திருநெல்வேலின்னு சொன்னாலும் பால்கோவா. இந்த அம்மையார் பாருங்கள், பால்கோவா வச்சுட்டு இருக்கிறாங்க. நூறு கிராம்லேருந்து ஒரு கிலோ வரைக்கும் இந்த பால்கோவா வாசனை அள்ளுது. அந்த அளவுக்கு ஸ்வீட் பிரியர்கள், அல்வா பிரியர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணவே மாட்டாங்க. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவாங்க. யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்களுக்கெல்லாம். இந்த பாருங்கள், பாக்ஸில் வச்சிட்ருக்காங்க. அதை தான் மீறி இங்கே வந்தோம்னா டெல்லியே வந்து சென்னையில் இருக்கிற அப்படி ஆயிடுச்சு இந்த டெல்லி அப்பளம். டெல்லி அப்பளத்தை வந்துட்டு எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அத்தனை பெரிய அப்பளம் யாருமே, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் இதோட டேஸ்ட் பண்ணாதவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிஸ்மரைஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு சொன்னால் சோலாபுரிக்கு அடுத்தது இந்த டெல்லி அப்பளம் தான். அத்தனை பெரிய அப்பளம் வந்து மசாலா தூவி கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கே ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். நிறைய அடுத்தவங்க சாப்பிட்றது வந்துட்டு எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு டெம்டேஷனை உண்டு பண்ணக்கூடியது தான் இந்த டெல்லி அப்பளம். மறக்காமல் யார் போனாலும் சரி, இதை டச் பண்ணாமல், இதை சாப்பிடாம, இதை டேஸ்ட் பண்ணாமல் போகக்கூடிய மக்கள், கிராஸ் பண்ணக்கூடிய மக்கள் வந்து ஒரு சிலராக தான் இருப்பாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் அடிமை. நீங்களும் அடிமையாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காரணம், மனதை கொள்ளக்கூடிய எந்த ஒரு சாப்பிட பொருளாக இருந்தாலும் மக்கள் வாங்கி சாப்பிட தவறவே மாட்டாங்க. அதுதான் இந்த டெல்லி அப்பளத்தோடைய மகிமை. டெல்லி அப்பளம் வந்து சுற்றி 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 நின்றுட்டு மக்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற மத்தியில் என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, வேறு என்ன பார்க்கலான்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிறப்ப தான் இந்த எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய, பாடி எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய மிஷினை நாங்கள் பார்த்தோம். பாடி பெயின் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பக்கெட்டில், இந்த மிஷினில் உக்காந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி பெயின் போயிடும்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதெல்லாம் பார்த்துட்டு வந்த உடனே இங்கே பார்த்தா பனி சறுக்கு விளையாட்டு, ஸ்னோ வேர்ல்டு இருந்துச்சு. உள்ளே தான் போகணும், காசு கொடுத்து தான் போகணும், இல்லைன்னா பார்க்கவே முடியாது. ஸோ இதை பார்க்கணும். இதுக்கப்புறம் வந்து இந்த மாயஜாலம், மந்திர மனிதன் பார்க்கக்கூடிய வித்தியாசமாக இருக்கிறாங்க. இவங்கள பார்க்கணுன்னாலும் ஐம்பது ரூபா உள்ளே போகணும். ஸோ இந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் கூட இருந்துச்சு. எங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் இது வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டோம். நாளைக்கும் திருப்பியும் வருவோம். இதோட நாங்கள் உங்களோட பேசுகிறதுக்கு மட்டும் இல்லை, பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் வருவோம். என்ன இந்த மாதிரியெல்லாம் நல்ல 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 இதுவெல்லாம் இருக்கிறத நீங்களும் உங்கள் மனைவி மக்களோடு குழந்தைகளோடு என்ஜாய் பண்ணுறது எப்படின்றத நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். என்ன கமெண்ட் பிடிச்சிருக்கு, எது பிடிச்சிருக்கு, என்ன பிடிச்சிருக்குது என்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.